இந்த ரேகை, இந்த கை ரேகை உணர்றதுல பிரச்சனை இருக்குது தலைவரை, அதை எப்படின்னா கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படின்னு தலைவர் அதிகாரிகளை கூப்பிட்டு, அறுபத்தஞ்சு வயசு இருக்கிற பெரியவங்களாம் இனிமேல் ரேஷன் கடைக்கு போக தேவையில்ல, மாசம் ரெண்டாவது ஞாயிறு சனிக்கிழமையில நான் அந்த வீட்டுக்கே எடுத்து போய் பொருள் தரணும்னு உத்தரவு போட்டு நீங்க நாற்பது லட்சம் குடும்பங்களுக்கு அரிசி பருப்பை நேராவே எடுத்து போய் கொடுக்குற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? எடப்பாடி பழனிசாமி போனாண்டி பண்றது இல்லையா? இப்ப வீடு கட்டி தர போறாங்க எல்லாருக்கும். பத்து வருஷம் ஒரு வீடு கட்டி தரல. நம்ம தலைவர் என்ன பண்றாரு தெரியுங்களா? போன வருஷத்துக்கு முன் வருஷம், அது முன் வருஷம் வெய்ய தேதியில அறிக்கையில தமிழ்நாட்டுல எவ்வளவு குடிசை வீடுகள் இருக்குதுன்னு கணக்கெடுத்தார். இப்ப நம்மளாம் வளர்ந்துட்டோம். இப்ப குடிசை வீடுலாம் இங்க கிடையாது. காஞ்சிபுரம் மாவட்டத்தெல்லாம், அது செங்கற்பட்டு மாவட்டத்தெல்லாம் போயிருச்சுன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயம் வசிக்கிற பகுதியில அது முன்ன ரெண்டு ஊர்ல கல் வீடு இருக்கும். தொண்ணூறு சதவீதம் கொட்டா வீடா இருக்கும், குடிசை வீடா இருக்கும். இப்ப நீங்க போய் பாருங்க, கல் வீடு கொட்டா வீடே கிடையாது, எல்லாம் கல் வீடு ஆகி போச்சு. ஆனா இன்னும் இந்த பக்கம் திருப்பூருக்கு அந்த மாதிரி பார்த்தீங்க போனீங்கன்னா இந்த வயல்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அதில்தான் கொட்டாய் போட்டிருப்பாங்க. இன்னுமா இன்னும் வளரல. தமிழ்நாட்டுல எவ்வளவு குடிசை வீடு இருக்குதுன்னு கணக்கெடுத்தாரு நம்ம தலைவர். இப்ப ஒன்பது லட்சம் வீடு இருக்குதுன்னு கணக்கு சொன்னாங்க. இது படிப்படியாக கல்லு காங்கிரீட் வீடுகளா கட்டித்தரேன்னு சொல்லி போன வருஷத்துக்கு முன் வருஷம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு கோடியை ஒதுக்கி ஒரு லட்சம் வீடுகள் கட்டி தர்றதுக்கு உத்தரவு போட்டு ஒரு லட்சம் வீடுகள் இப்ப ஏற்கனவே கட்டி கொடுத்தாச்சு. போன வருஷம் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி பண்ணி இப்போ ஒரு லட்சம் வீடு கட்டிட்டு இருக்காங்க. இப்ப போன வாரம் பத்து நாளைக்கு முன்ன சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்ததுல இந்த கூட்டத்தொடர்ல ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணி அடுத்த வருஷத்துல அந்த வீடுகளை கட்டு கட்ட வேண்டும் என்று உத்தரவு போட்டு இப்ப மூணு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு தகுந்த அதை ஒரு லட்சம் வீடு கட்டியாச்சு, ஒரு லட்சம் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க, ஒரு லட்சம் வீடு கட்ட போறாங்க. ஆக படிப்படியாக தமிழ்நாட்டுல குடிசையே இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இப்பேற்பட்ட திட்டங்களை நாம கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். நோ சேஞ்ச் சொல்லட்டுமா? ரொம்ப நேரம் உங்களை காக்க வைக்கிற போறதில்லை. ரொம்ப நேரத்துக்கு முன்னே வந்துட்டேன்னு சொன்னாங்க.